மீண்டும் அமைச்சராக பொன்முடி, ஆனா ஆளுநர் வந்து பதவியேற்று வைக்க மறுத்திருக்கிறார்.
இதில் வந்து தீர்ப்பை நிறுத்தி வச்சாங்க. தீர்ப்பை நிறுத்தி வச்சா இயல்பாகவே தண்டனை தானாகவே ஆட்டோமேட்டிக்காக நிறுத்தி வச்சுட்டாங்க.
நிரபராதின்னு சொன்னதுக்கு அப்புறமா அமைச்சர் பதவி ஏத்துக்கலாமே,
நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் 6000 மதிப்புள்ள 4 சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
எம்எல்ஏ ஆன தகுதியை பெற்றதுனாலேயே அமைச்சராவதற்கான வாய்ப்பையும் அவர் பெறுகிறார்.
நிரபராதின்னு சொல்லல.
இல்லை, அது நிரபராதின்னு சொல்லலைங்க.
கவர்னர் தமிழிசை மீண்டும் இந்த அரசியல் வருகையை எப்படி பாக்குறீங்க?
நெக்ஸ்ட் டைம் மோடி மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டா நம்ம ஒருவேளை இது மாதிரி போட்டி போட்டு எம்பி ஆனால் நமக்கான வாய்ப்பு மத்திய அமைச்சரவை போன்ற விஷயங்கள்ல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
கவர்னரா இருந்துட்டு மீண்டும் அரசியலுக்கு வந்தவங்க இருக்காங்களா?
ஏற்கனவே அரசியல்வாதியாக இருந்தவங்க தான் சார் கவர்னராக போகிறாங்க. கல்கட்டா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கார் ஒருத்தர், மறுநாள் போயிட்டு பாஜக சேர்றார் சார் நீதிபதி.
கவர்னர் பதவியை விட வந்து அவங்களுக்கு வந்து
தமிழிசைக்கு பதவி ஆசை, நான் நேரடியாக சொல்கிறேன். பெரிய மக்களுக்கு சேவையெல்லாம் அதெல்லாம் வந்து சும்மா சார். எதுக்காக எடப்பாடி பிரிஞ்சாருன்றதே எனக்கு இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. சில போது எப்படி யோசிக்க வேண்டியிருக்குன்னா, ஒருவேளை திமுக சிறுபான்மையோர் ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாஜகவே இவரை செட் பண்ணி அமைச்சிருக்காங்களோன்னு
இப்பதான் நீங்க சொன்னீங்கல்ல, என்ஆர் காங்கிரஸ் பயப்படுறாரு, பிளவுபடுத்திடுவாங்கன்னு.
பிளவுபடுத்தி அது மாதிரி அது எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட பண்ணுவாங்க, அவங்க சொல்ல முடியாது.
அந்த பயம் எடப்பாடிக்கு இருக்கும்ல. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அரசியல் கட்சிகள் கூட்டணி பங்கீடு, தொகுதிகளை அறிவிப்பதுன்னு ரொம்ப பரபரப்பான சூழல் இருக்கு அரசியலில். இதற்கு முன்பாக மீண்டும் அமைச்சராக பொன்முடி பதவியேற்க போகிறார் அப்படின்னு செய்திகள் வந்துச்சு. முதலமைச்சரும் வந்து ஆளுநருக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் ஆளுநர் வந்து பதவியேற்று வைக்க மறுத்திருக்கிறார். இதை வந்து திமுகவை சேர்ந்த எம்பி மூத்த வழக்கறிஞர் வில்சன் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது வந்து சட்டமீறல், அரசியல் அமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு குடியரசு தலைவருக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு காலத்தில் வந்து பதவியில் இருக்கிற எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மக்களின் பிரதிநிதிகள் வந்து ஊழல் சட்ட தடுப்பு சட்டத்திலேயோ இல்லை வேறு சட்டங்கள்லையோ கிரிமினல் வழக்குகள்லையோ 2 வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனை வாங்கினா அந்த தண்டனையை வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்பீலுக்கு போனீங்கன்னா நீங்கள் அப்படியே பதவியில் கண்டினியூ பண்ணலான்ற ஒரு விதிமுறை இருந்தது. அது லில்லி தாமஸ் கேஸில் அது மாறிடுது. எப்போ உங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்களோ இமீடியட்டாக நீங்கள் பதவியை இழக்கிறீங்க அப்படின்னு வந்து ஜெயலலிதாவும் அப்படி தான் இழந்தாங்க பதவியை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதன்படி தான் இப்போ எல்லா வழக்குகளும் வந்துட்டுருக்கு, பதவியை இழக்கிற வழக்குகள். பொன்முடி அப்படி தான் பதவியை இழந்ததை நம்ம பார்த்தோம். நம்ம பொன்முடி பதவி இழந்த பிறகு அவர் வந்து அப்பீலுக்கு போகிறாரு. அவருக்கு வந்து தீர்ப்பு தண்டனை நின்றுருக்கு, கன்விக்ஷன் தீர்ப்பு, சென்டென்ஸ் தண்டனை. அவரோட பொதுவாக வந்து தண்டனையை நிறுத்தி வைப்பாங்க, தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அரிதிலும் அரிதான தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறது. இதில் வந்து தீர்ப்பை நிறுத்தி வச்சிட்டாங்க. தீர்ப்பை நிறுத்தி வச்சா இயல்பாகவே தண்டனை தானாகவே ஆட்டோமேட்டிக்காக நிறுத்துது. ஸோ தீர்ப்பை நிறுத்தி வச்ச பிறகு இங்கே உயர்நீதிமன்றத்தில் வந்து கொடுத்த 3 வருட தண்டனை, அந்த தீர்ப்பு ஒரு குற்றவாளி என்று சொல்லப்பட்ட தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தற்காலிகமாக நாங்கள் டீட்டெயிலாக எக்ஸாமின் பண்ணி முடிகிற வரையும் அவர் வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறுத்தி வச்சதுனால என்ன ஆச்சுன்னா வந்து இவர் மீண்டும் எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்துடுது ஆக்சுவலாக. ஸோ எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்த பிறகு ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர் முதலமைச்சர் விரும்பினால் அமைச்சராவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ அதனால தான் வந்து அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கான அந்த தகுதி, ஒரு அமைச்சராகிறதுக்கான தகுதி அவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கணும். ஸோ அந்த மக்கள் பிரதிநிதி ஆகிறதுக்கான தகுதியை அவர் பெற்றுவிட்டார் அவர். அதனால் அவர் வந்து மீன்ஸ்
இல்ல, ஆளுநர் வைக்கிற வாதம் இருக்குல்ல, அதாவது நிறுத்தி வச்சிருக்கிறாங்களே தவிர அவர் நிரபராதின்னு சொல்லல.
இல்லை, அது நிரபராதின்னு சொல்லலைங்க. பட் ஆனால் அவர் எம்எல்ஏ ஆகிட்டார்ல, மக்கள் பிரதிநிதி என்கிற பதவியை பெற்றுவிட்டார் அல்லவா. வந்து அந்த பிரதிநிதி அந்த பதவியை அவர் பெற்ற பிறகு ஒரு மந்திரி ஆவதற்கு தேவை என்ன? நீங்கள் ஒரு எம்எல்ஏவோ எம்எல்சியாவோ இல்லை மத்தியில் இல்லை எம்பியாவோ இருக்கணும் அதானே. அப்போது அது பிரதமரோ இல்லை முதல்வரோ ஒருத்தருக்கு வந்து எம்எல்ஏவாக இருக்கிறவருக்கு மந்திரி பதவி கொடுக்கணும்னு நினச்சா நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. அதான் அவசியமான விஷயம் ஆக்சுவலாக.
இல்ல, ஒருவேளை அவர் அமைச்சரானா இப்ப மீண்டும் வந்து தீர்ப்பு வரும், அப்போ அவர் குற்றவாளின்னா என்ன பண்றது?
அப்போ ஒரு பதவி இழப்பார், அவரோட தான், வேற என்ன இருக்குது? அப்போ ஒரு பதவி இழப்பார்.
அப்ப அமைச்சராக இருந்த வரைக்கும் அவர் எடுத்த முடிவுகளுக்கெல்லாம்
அந்த காலகட்டம் வந்து அது வந்து அவர் தண்டனையை நிறுத்தி வைக்கப்பட்டு அவர் முறைப்படி வந்து எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகியிருக்காரு. அந்த காலகட்டத்தில் அவர் அமைச்சராகிறதுக்கான தகுதியை அந்த காலகட்டத்தில் பெற்றிருந்தாருங்க அவர். அந்த காலகட்டத்தில் ஒரு கட்டத்தில் அவர் தகுதி இழந்தார், மீண்டும் தகுதியை பெற்றார். மீண்டும் தகுதியை இழந்தாருன்னா அந்த இடைக்காலத்தில் அவர் தகுதியில் இருந்தார்.
இல்ல, நிரபராதின்னு சொன்னதுக்கு அப்புறமா அமைச்சர் பதவி ஏத்துக்கலாமே, அந்த வாதமும்.
அது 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 வந்து நீங்கள் சொல்கிற விஷயம், அது வந்து ஒரு பொதுவாக சொல்கிற விஷயம். நான் கூட சொல்லுவேன், ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் சொல்லுவேன், ஏன் சார் அவர் அவசரப்பட்டு அமைச்சராகிறீங்க, அது தேவையே இல்லை. இப்போ அடுத்த 45 நாளைக்கு வந்து எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷனாக இஷ்யூ பண்ணிட்டான், நீங்கள் மந்திரியாக இருந்தாலும் ஒன்றும் ஒரு விதமான முடிவு நீங்கள் எடுக்க போகிறதில்ல, அவர் எதுக்கு தேவையில்லாமல் மந்திரி ஆகிறீங்க? அவர் போய் கட்சி ஒர்க் பண்ண போகிறாரு, 2 கான்ஸ்டியூன்சியில் கள்ளக்குறிச்சியிலையும் விழுப்புரத்துலையும் திமுக வின் பண்ணணும். அவர் அங்கே போய் அரசாங்க காரை கூட நீங்கள் பயன்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் இருக்கும்போது எதுக்காக இப்போ மந்திரி ஆகிறீங்க? ஜூன் 4 எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்த பிறகு இல்லை ஏப்ரல் 19 வந்து இங்கே நோட்டிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிட்டுனா இந்த இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அது வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம் இல்லையா அப்படின்ற கேள்வி வருது. நான் நிச்சயமாக
இல்ல, அதே கருத்து ஆளுநர்னு நினைக்கலாம்ல,
அதே ஆளுநர் அந்த கருத்தை நினச்சிதான் பரவாயில்ல. அவர் என்ன சொல்றார், இவருக்கு வந்து குற்றவாளின்னு நாளைக்கு நிரந்தரமான தீர்ப்பு வரல, பர்மனண்டான தீர்ப்பு வரல, நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படின்றார்.
நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
பட் நிறுத்தி வைக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் அவர் நிறுத்தி வைக்கப்பட்டதுனாலே எம்எல்ஏ ஆகிற தகுதியை பெறுகிறார். எம்எல்ஏ ஆன தகுதியை பெற்றதுனாலேயே அமைச்சராவதற்கான வாய்ப்பையும் அவர் பெறுகிறார். அதை வந்து இயல்பாகவே இருக்கிற விஷயத்தை நீங்கள் மறுக்கக்கூடாது. அவர் வந்து நாளைக்கு ஒரு குற்றவாளின்னு தீர்மானிச்சுட்டா அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் வந்து அரசு சட்டம் கொடுக்குற வசதியை பயன்படுத்தி அவர் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகியிருக்கார். அது அவர் எடுத்த முடிவுகள்லாம் அப்போ செல்லும். அப்புறம் அவர் போறாரு இருக்காருன்றது அது தீர்ப்பை பொறுத்த ஒரு விஷயம். அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவர்னர் வந்து ஒரு அமைச்சரை, ஒரு எம்எல்ஏவை அமைச்சராக நியமிப்பது, அவரை தூக்குவது, இலாக்கா ஒதுக்குவது எல்லாமே முதலமைச்சருடைய தனிப்பட்ட உரிமை சார்ந்த ஒரு விஷயம். நீங்கள் எம்எல்ஏவாக வந்துட்டீங்க, அந்த தேர்தல் கமிஷன் ஒத்துன்றது இல்லையா? மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி அந்த தொகுதி காலி இல்லை, பொன்முடி வந்து மந்திரி எம்எல்ஏவாக கண்டினியூ ஆகிறான்றது எலெக்ஷன் கமிஷனும் ஒத்துண்ட ஒரு விஷயம் தானே. அப்போ ஒரு கண்டினியூ ஆகிறாருன்னா தீர்ப்பு நிறுத்தி வச்சதுனால தான் கண்டினியூ. ஏன் எலெக்ஷன் கமிஷன் கூட சொல்லாமே, எதுக்குங்க அவர் எம்எல்ஏ ஆகுறீங்க, இன்னும் பர்மனெண்ட்டாக தீர்ப்பு வரலீங்க, தீர்ப்பு வந்த பிறகு அவர் குற்றவாளியெல்லாம் பற்றி அது பார்த்துக்கலாமே, இப்போ எதுக்கு அவர் அவசரப்பட்டு அவர் எம்எல்ஏ ஆக்கணும் அப்படின்னா அது சட்டத்தில் நீங்கள் திருத்தம் கொண்டு வரணும். ஆக்சுவலாக வந்து அவர் எப்படி பதவி இழந்தாரோ அந்த பதவி இழந்தது மீண்டும் அவர் பெறுவதற்கான வாய்ப்பு அந்த நிறுத்தி வைக்கப்பட்டதன் மூலமாக அவர் பெறுகிறார். அவர் வந்து சொன்ன உடனே பதவி இழந்துட்டார்ல, அது சட்டம். அதே மாதிரி நிறுத்தி வைக்கப்பட்டவுடன் அவருக்கு எம்எல்ஏ கிடைப்பது அதுவும் சட்டம். எம்எல்ஏ ஆனதுனால அமைச்சராவது என்பது அதுவும் அது கொடுத்து அந்த எம்எல்ஏ பதவியை கொடுத்துருக்கிற
இல்ல இப்ப ஆனா செந்தில் பாலாஜி விஷயத்துல இதே மாதிரியே ஒரு நிலைப்பாடு ஆளுநர் எடுத்தாரு. மறுபடியும் வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடருவார் அப்படின்னு ஆளுநர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதன் பிறகு பல நாட்கள் கழித்து செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது.
இல்லை. அதில் என்னென்னா செந்தில் பாலாஜியை வந்து நாங்கள் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிறேன்னு ஆர்டர் இஷ்யூ பண்ணார் கவர்னர். ஒரு மாலை நேரத்தில் இஷ்யூ பண்ணார். 9 மணிக்கு என்ன பண்ணார் சிஎம், இல்லை இல்லை அவர் அமைச்சராக கண்டினியூ ஆகிறார்னு அவர் ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணார். ராத்திரி 12 மணிக்கு என்ன பண்ணார் கவர்னர், உள்துறையை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவருடைய ஆர்டரை கேன்சல் பண்ணார். அதனால தான் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக அவர் கண்டினியூ பண்ணார். அப்புறம் அவர் ரிசைன் பண்ணார்ன்றது வேறு விஷயம். அது ரிசைன் நீங்கள் அமைச்சர் பதவியிலேருந்து ரிசைன் பண்ணுங்க, உங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, ரிசைன் பண்ணார்.
ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கா இல்லையான்றதான் பிரச்சனை.
ஆளுநருக்கு கிடையாதுங்க, ஆளுநருக்கு கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து முதல்வர் சம்மந்தப்பட்டது. முதல்வருடைய ரெக்கமெண்டேஷன் நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய நிலையில் இருக்கீங்க. ஆக்சுவலாக ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு ஒருத்தருக்கு தகுதி வந்திருக்குன்னா ஒரு அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதலமைச்சர் அவரை ரெக்கமெண்ட் பண்ணுறார். நிச்சயமாக முதலமைச்சர் அட்வொகேட் ஜெனரல்லாம் கலந்து ஆலோசிக்காத இதை பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரியாது. அவங்களும் வந்து முதல்வரும் வந்து லீகலாக வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தானே இந்த ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருப்பார் அவர் ஆக்சுவலாக. அதனால் எதுக்கு கவர்மெண்ட் அட்வொகேட் ஜெனரல்லாம் இருக்காங்க, அதுக்கு தானே கன்சல்ட் பண்ண தானே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து நாளைக்கு கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இது போகலாம். சுப்ரீம் கோர்ட் வந்து பல விஷயங்களில் பலவிதமான முடிவுகள் எடுக்கிறாங்க. அவங்க எந்த நேரத்தில் எந்த மாதிரியான முடிவுகள் வரும்னு சொல்ல முடியாது. ஒருவேளை கவர்னர் நினைக்கிற மாதிரி இல்லைங்க நிரந்தரமான தீர்ப்பு வரட்டுங்க அப்படின்னு கூட நாளைக்கு ஆர்டர் வரலாம். ஆனால் இப்போ இருக்கிற சட்டப்படி அவர் அமைச்சராவதில் எந்த விதமான ஒரு தடை எதுவும் இல்லை என்பது என் கருத்து. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை தவிர்த்து விட்டு இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அவரை மந்திரி ஆக்கியிருக்கலாம் என்பது என் கருத்து.
கவர்னர் தமிழிசை அவங்க இப்போ ராஜினாமா செய்திருக்கிறாங்க தன்னுடைய பதவியை. தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி 2 மாநிலங்களுக்கும் கவர்னராக இருந்தாங்க. இப்போ அவங்க தேர்தல் அரசியலுக்கு மீண்டும் வருவதாகவும் பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக நின்னாங்க, தோல்வியை தழுவினாங்க. அதன் பிறகு தான் அவங்க வந்து கவர்னர் ஆனாங்க. மீண்டும் இந்த அரசியல் வருகையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்க வந்து ஒரு அரசியல் வந்து அவங்களோட ஒரு ஒரு அவங்க ரொம்ப விரும்புறது வந்து அரசியல்வாதியாக இருக்கணுன்றதான் ஆக்சுவலாக. ஆனால் அவங்க தோல்விக்கு அப்புறம் ஒரு பதவி கொடுத்தாங்களேன்னு அவங்க வந்து போய் இருந்தாங்களே தவிர, அவங்க கவர்னராக இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டு அரசியலில் தலையிட்டு பல்வேறு விஷயங்கள்லாம் அவங்க பேசியிருக்காங்க. தெலுங்கானாலையும் அவங்க நிறைய பாலிடிக்ஸ் பண்ணாங்க. அந்த கவர்னர் அந்த முதலமைச்சர் அவங்கள ஒதுக்கிலாம் வச்சார். ஈவன் இண்டிபெண்டன்ஸ் டே கூட கூப்பிடாத விட்டார். அவங்க இல்லாத கொடியெல்லாம் ஏற்றினதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம இங்கே பாண்டிச்சேரியில் வந்து லெப்டினன்ட் கவர்னராக இருந்தபோது இங்கே வந்து லெப்டினன்ட் கவர்னருக்கு அதிகாரம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்கள பற்றின ஒரு பெரிய விஷயங்கள் மீடியாவில் அடிக்கடி அடிபட்டது. ஏன்னா அவங்க தான் முடிவெடுக்கிற இடத்துல இருந்தாங்க. முதல்வர் வந்து அந்த ஸ்டேட்டில் முதல்வருடைய பவர்ஸ் ரொம்ப குறைவு, லெப்டினன்ட் கவர்னரோட பவர்ஸ் ரொம்ப அதிகம். அதனால் அவங்க மக்களோட மக்களாக கலந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. பலவிதமான கருத்துக்களையும் தமிழ்நாட்டு அரசியல்லையே வந்து பல கருத்துக்களெல்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன ப்ராபப்ளி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் மோடி மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வந்துட்டால் நம்ம ஒரு வேளை இது மாதிரி போட்டி போட்டு எம்பி ஆனால் நமக்கான வாய்ப்பு மத்திய அமைச்சரவை போன்ற விஷயங்கள்ல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எண்ணத்தில் வந்து அவங்க மீண்டும் வந்து அரசியலுக்கு வரதை நான் பார்க்குறேன். பட் அதற்கான அந்த வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கா, அவங்க எந்த தொகுதியில் போட்டி போடுவாங்க அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் மறுபடியும் தோத்துட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு பதவி கொடுப்பாங்களா BJP-லன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ரிஸ்கான விஷயம்தான் அவங்க எடுத்துக்கிறது.
ஆனால் கவர்னராக இருக்கிறவங்க எந்த அரசியல் கட்சியும் சாராதவங்களா இருக்கணும். இப்போ கவர்னராக இருந்துட்டு மீண்டும் அரசியலுக்கு வந்தவங்க இருக்காங்களா இதுக்கு முன்பாக?
சார், ஏற்கனவே அரசியல்வாதியாக இருந்தவங்க தான் சார் கவர்னராக போகிறாங்க. நம்ம நாட்டில் நம்ம இந்த மாதிரியான அடிப்படை தர்மங்கள் நியாயங்கள்லாம் இப்போல்லாம் எதுவுமே கிடையாது.
இல்லை, அதுக்கு முன்னுதாரணங்கள் இருக்கான்னு கேட்குறேன்.
முதல் நாள் வரையும் சுப்ரீம் கல்கட்டா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கார் ஒருத்தர். மறுநாள் போயிட்டு பாஜகவில் சேர்றார் சார். நீதிபதியே அப்படிப்பட்ட ரஞ்சன் கோகாய் நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதி, அவர் இப்போ எம்பி ஆயிருக்கார். அவர் வந்து BJP-யில் சேர்ந்தாரா இல்லையா தெரியாது, BJP-யோட ஆதரவோட தான் எம்பி ஆயிருக்கார். அப்போ ஒரு நீதிபதி, ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அடுத்த நாளே பாஜகவில் சேர்றாரு. அப்போ அவர் நீதிபதியாக இருந்தபோது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்குன்ற ஒரு கேள்வி வருது இல்லை. ஸோ அது வந்து நீதிபதியே இப்படி பண்ணும்போது இந்த நாட்டில் ஒரு அரசியல்வாதி கவர்னர் ஆகியிருக்காரு, அந்த கவர்னர் மீண்டும் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறதுல வந்து எந்த தவறும் கிடையாது. அவர் அரசியல்வாதி தானே, அவர் நடுநிலையாக இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். எந்த கவர்னர் நடுநிலையாக இருக்கார்? RN Ravi இருக்காரா நடுநிலையா? அரசியல் சட்டப்படி நடக்கிறாரா? பல விஷயங்கள் நடந்திருக்காரா? நடக்கலையே. மத்தியில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு மத்திய அரசோட ஏஜென்ட்டாக இங்கே இந்த கவர்னர்கள் சுற்றிட்டு இருக்காங்க. அது காங்கிரஸ் ஆட்சியிலையும் அப்படி தான் இருந்தாங்க, பாஜக ஆட்சியில் இன்னும் மோசமாக இருக்காங்க. பல விதங்களில் வந்து எதிர்கட்சி ஆளுற மாநிலங்களில் எல்லா விதமான தடைகளையும் போடுறாங்க. ஆட்சி இயந்திரத்துக்கு அது செயல்பட விடாமல் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் இவர்கள் வந்து ஏதோ கட்சிக்கு அப்பாற்பட்டு நடுநிலையாக இருக்காங்கன்றது நம்ம இன்னும் நினச்சிருந்தா நம்மளை விட இவங்க யாரும் கிடையாது, முட்டாள் யாரும் கிடையாது.
இல்லை, ஆனால் தேர்தல் அரசியலில் தோல்விகளை தான் தமிழிசை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க பாஜக, தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்தபோது தேர்தலை சந்தித்து தோல்வியை தழுவுனவங்க. இப்போ மீண்டும் வந்து பாஜக தமிழ்நாட்டில் தனியாக ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா? எப்படி அந்த முடிவு எடுக்கிறாங்க?
அதான் சார்,
கவர்னர் பதவியை விட வந்து அவங்களுக்கு வந்து அதன் மீது நாட்டம் ஏன் இருக்கு?
இல்லை, கவர்னர் பதவின்றது வந்து வெறும் வந்து அலங்கார பதவி. அது நீங்கள் நேரடியாக மக்களோட மக்களாக வந்து உங்கள் நினைத்தபடி நீங்கள் ஒரு அரசியல்வாதியான டபுள் ஆக்ஷன் இல்லை இல்லை இல்லை, அதாவது நீங்கள் வந்து முற்றிலும் ஒரு அரசியல்வாதியாக இருப்பது வேறு, ஒரு கவர்னராக இருந்து கொண்டு அரசியல் செய்வது என்பது வேறு.
இல்லை, தினமும் நான் மக்களை சந்திக்கிறேன், மக்களுடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறேன்லாம் சொல்றாங்க.
ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் செய்யக்கூடிய பல காரியங்களை ஒரு கவர்னராக இருந்து கொண்டு நீங்கள் செய்ய முடியாது. அதனால் வந்து அவங்க வந்து நேரடியான அரசியலில் நீங்கள் செய்யக்கூடிய பல விஷயங்கள், பேசக்கூடிய பல விஷயங்கள்லாம் நீங்கள் கவர்னராக இருக்கும்போது நீங்கள் பண்ண முடியாது ஆக்சுவலாக. அதனால் வந்து அவங்க வந்து ரெண்டாவது பதவி ஆசை, வேற ஒன்றும் இல்லை. தமிழிசைக்கு பதவி ஆசை, நான் நேரடியாக சொல்கிறேன். பெரிய மக்களுக்கு சேவையெல்லாம் அதெல்லாம் வந்து சும்மா சார், பதவி ஆசை தான் காரணம். இதுக்காக நீங்கள் ஏற்கனவே ஒரு ஆட்சி அவங்களுக்கு மத்திய மந்திரி ஆகணும் என்று ஆசை.
இல்ல, பதவி ஆசைன்னா அப்ப இருக்கிற பதவி ஏன் சார் அவங்க ராஜினாமா பண்ணா?
இது கவர்னர் பதவியோட மத்திய மந்திரின்னு அதிகாரம் படைத்த ஒரு விஷயம் இல்லையா? அதில் இருக்கும்போது இதை விட அது பெரிய விஷயம் தான் அவங்க நினைக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்னதான் மத்திய அரசோட அந்த டியூனுக்கு ஏற்றபடி நீங்கள் டான்ஸ் ஆடி நீங்கள் வேலை பண்ணால் கூட இதில் வந்து ஒரு லிமிடேஷன் இருக்குது. கவர்னர் போஸ்ட்டில் ஒரு லிமிடேஷன் இருக்குது. ஒரு கட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் விளையாட முடியும். ரொம்ப போனீங்கன்னா நீங்கள் உங்கள் பேர் ரிப்பேர் ஆகிடும். ஆனால் நீங்கள் மத்திய மந்திரியாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அதிகாரம் வந்து ரொம்ப எக்ஸ்டென்சிவாக, ரொம்ப கட்டுக்கடங்காத ஒரு அதிகாரத்தை நீங்கள் கையில் வச்சுருப்பீங்க. அதனால் அவங்க வந்து அந்த அதிகாரத்தை பெறணுன்றதுக்காக தான் இது. யாருக்குமே வந்து ஏதோ நாங்கள் மக்கள் சேவையில் ஈடுபட்டிருக்கோம், மக்களுக்கு சேவை செய்ய தான் நான் தேர்தலில் நிற்கிறேன், இதெல்லாம் வந்து கேட்டு 75 வருஷம் 70 வருஷமாக கேட்டு நமக்கு சலிச்சு போயிடுச்சு. நமக்கு அதெல்லாம் எல்லாருக்கும் பொருந்தும் சார்.
எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பொருந்துமா?
யாருமே வந்து நாங்கள் வந்து மக்களுக்காக தான் சார் நான் பதவியை விட்டு இங்கே வரேன் அப்படின்னா யாரும் சொன்னால் அதை நம்பக்கூடிய லெவல்லையும் இப்போ இல்லை. அந்த மாதிரி நிலமை போயிடுது. அதனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்கனவே கொடுத்தாங்க, நீங்கள் வந்து தோற்று போயிட்டீங்க. சரி, தோத்த உங்களுக்கு பாஜகவோட பாரம்பரியப்படி உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க. எப்படி முருகனுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்களோ உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க. உங்களுக்கு அப்போயே மத்திய மந்திரியாகவே கொடுத்துருக்கலாம். முருகன் மாதிரி என்ன கேட்டால் ராஜ்யசபாவில் எங்கேயாவது போட்டு கொடுத்துருக்கலாம். அவங்க ஏதோ உங்களுக்கு கவர்னராக கொடுத்தாங்க, நீங்களும் அதை சந்தோஷமாக எடுத்துன்னு போயிட்டீங்க. அது போன பிறகு தான் என்னடா இது, நமக்கு ஒரு கட்டுப்பாடோட வேலை செய்ய வேண்டியிருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. சரி, மத்திய மந்திரின்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது. அதில் வந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியாக மத்திய மந்திரியாக போனால் என்ன நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்கான வாய்ப்பு, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் தற்சமயம் இல்லை இல்லை என்பது அவங்க எந்த தொகுதிக்கு போனாலுமே இல்லை என்பது என் கருத்து. அவங்க திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியிலேயே அது ஒரு காங்கிரஸுடைய ட்ரெடிஷ்னல் தொகுதி தான்.
இல்ல பாண்டிச்சேரியில நின்னா
காங்கிரஸ் தான் அங்கே வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால் அது காங்கிரஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நான் பார்க்குறேன். அதனால் வந்து அங்கேயே வந்து ஏன் வந்து அவங்க தோப்பாங்க அப்படின்னு சொன்னேன்னா, எப்போதுமே ஓட்டுக்கள் வந்து பிரியுது. அங்கே வந்து இப்போது பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ பாஜக அதிமுக என்ஆர் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் ஏற்கனவே பாஜக மேலே வெறுப்பில் இருக்காங்க. சமீபத்தில் 2 நாள் முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அமித்ஷா என்ன பண்ணிட்டாரு வந்து புதுவையிலும் பாஜக ஆட்சி தான் நடக்கும்னு சொல்லிட்டார். அதுலேருந்து என்ஆர் ரங்கசாமி ரொம்ப கோபமாக இருக்கார். அவர் இந்த கவர்மெண்ட் எப்படியாவது இதை பாஜக விட்டு வெளில வரணுமான்னு பார்த்துட்டு இருக்காரு. அதனால் அவரே அவங்க கேடர்லாம் ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. அதான் நம்மளை கவுத்துருவாங்க, இல்லை நம்ம கட்சியை பிளந்துருவாங்கன்ற லெவலுக்கு அவங்க இப்போ போயிட்டாங்க. பாஜக வந்து எப்படி இப்போது ஹரியானாவில் கட்சியை பிளந்தாங்கல்ல 5 பேர், ஹிமாச்சலில் பிளந்தாங்க, அது மாதிரி நம்ம கட்சியை பிளந்துட போகிறாங்களேன்னு ரங்கசாமிக்கு பயம் வந்துடுச்சு. அதனால் இந்த பாஜக விட்டு வெளில வந்தால் போகிறோம் அப்படின்னா, ஆனால் அவரால் காங்கிரஸோட போய் மிங்கிள் ஆக முடியல. அதனால் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி ரொம்ப கிடுக்கி பிடியில் மாட்டின்ற மாதிரி மூச்சிட்டு கிடக்கிறாரு. அதனால் அவங்க ஆளுங்கள்லாம் கூட இவருக்கு தமிழிசை அங்கே போட்டி போட்டால் வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, தமிழிசை அங்கே போட்டி போட்டால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு ஆள் ஏன் இங்கே வந்து போட்டி போடுறீங்கன்னு ஒரு நிச்சயமாக உங்களுக்கு தமிழ்நாடு இருக்குது, 40 39 தொகுதி இருக்குது, அங்கே போய் போட்டி போட வேண்டியதானே. பாண்டிச்சேரியில் ஒரே தொகுதி, நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த ஏன் இந்த ஆள் ஏன் இங்கே வந்து போட்டி போடுறீங்க? You are not a resident of Pondicherry, நீங்கள் இங்கே வந்து போட்டி போடுறீங்க? இதை சொல்லி அடிச்சிருவாங்க, அவங்க தோக்கடிச்சிருவாங்க. நீ பாண்டிச்சேரி ஆள் கிடையாது, நீ இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வெளில அனுப்பிச்சிருவாங்க. இந்தியாவில் எங்கே வேணால் போட்டி போடலாமே, நீங்கள் கேள்வி கேட்பீங்க. ஏன் வயநாட்டில் வந்து Rahul Gandhi போட்டி போடுறாரு? ஆமாம், நிச்சயமாக ஒரு தலைவர் போட்டி போடுறார், குஜராத் விட்டு வாரணாசியில் போட்டி போடுறார். ஆனால் உங்களை மாதிரி ஆட்கள் போட்டி போடும்போது அவங்க கேள்வி, அங்கே இருக்கிறது ஒரே ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சி தான். அதுலேயே நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து நீங்கள் அங்கே நிற்க வச்சீங்கன்னா அங்கே இருக்கிற பாலிட்டிஷியன் சும்மா இருப்பானா? அதனால் அவங்களுக்கு அது தோல்விக்கான வாய்ப்புகள் அதிகம்.
திமுக கூட்டணியில கிட்டத்தட்ட அனைத்து தொகுதி பங்கீடுமே நிறைவடைஞ்சிருச்சு, இறுதியாயிருச்சு. அதில் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட 10 தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து சில தொகுதிகள் சென்ற முறையிலிருந்து இந்த முறை மாறி இருக்கு. புதிதாக கடலூர், மயிலாடுதுறை, நெல்லை அந்த நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே காங்கிரஸ் வசம் இருந்த ஆரணி, தேனி, திருச்சி இந்த 3 தொகுதிகளும் திமுக வசம் இருக்கு. இப்போ அதில் காங்கிரஸுக்கு சில சவால்கள் இருப்பதாக சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், இந்த மயிலாடுதுறையிலலாம் மணிசங்கர் ஐயர்லாம் வின் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பழைய காலத்தில் காங்கிரஸ்காரங்களாம் வின் பண்ணியிருக்காங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட்டு கடலூரை பொறுத்த மட்டும் அழகிரிக்காக தான் அந்த தொகுதியை வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கடலூரில் ஏற்கனவே இருந்த திமுக எம்பி அவர் மேலே ஒரு கொலை குற்றம் இருக்கிறதுனால அவரால் போட்டி போட முடியாத நிலையில் இருக்குது. அதில் வேறு எம்ஆர்கே பையன் வேறு அந்த சீட்டை கேட்டார். அங்கே கடலூர்லேயே திமுக கோஷ்டியாக ரெண்டு கோஷ்டியாக இருக்குது. அதனால் திமுக என்ன பண்ணுது, கன்வீனியண்ட்டாக காங்கிரஸ் கொடுத்தலாம், அழகிரியும் கேட்குறாரு. காங்கிரஸ் என்ன நினைக்குது, போன வாட்டி திருநாவுக்கரசர் வந்து தலைவர் பதவியிலேருந்து விலகின போது அவருக்கு திருச்சி தொகுதியை கொடுத்தாங்க. சரி, இந்த வாட்டி அழகிரியை நம்ம நீக்கிட்டோம், அவருக்கு ஒரு தொகுதியை கொடுக்கலாம், அவருக்கு கடலூரை வாங்கி கொடுத்தாங்க. அவர் அவருடைய சொந்த மாவட்டமாக இருக்குது, அதனால் அவர் ஓரளவுக்கு வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே திருச்சியிலேருந்து திருநாவுக்கரசரை எடுத்துகிட்டு திருநெல்வேலியில் அவருக்கு போடலாமான்னு ஒரு ஐடியா அவங்களுக்கு இருக்குது, காங்கிரஸுக்கு இருக்குது. ஏன்னா இந்த சமயம் பார்த்து திருநாவுக்கரசுக்கு நீங்கள் கொடுக்கலன்னா அவர் வந்து வேறு ஏதாவது பாஜக போகிறதுக்கான விபரீத முடிவு ஏதாவது எடுத்துட்டாருன்றதுக்காக.
அவர் ரொம்ப காட்டமாலாம் பதில் சொல்லியிருந்தாரு. இந்த கேள்வி வேற யார்கிட்ட கேளுங்க.
இல்லை, இதெல்லாம் அரசியல்வாதிகள்லாம் முதல் நாள் ராத்திரி வரையும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அசோக் சவான் என்ன சொன்னார் முதல் நாள் கேட்டபோது, நான் எந்த கட்சிக்கு போகிறேன்னு தெரியல, இந்த மாதிரி யோசிச்சு முடிவு பண்ணார். அடுத்த நாள் போய் பாஜகவில் சேர்ந்துட்டு ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டார். ஸோ அரசியல்வாதிகள் வந்து கடைசி நேரம் வரையும் அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க, என்ன ரகசியமான பேச்சுவார்த்தைகள் என்ன நடத்துகிறாங்கன்னா யாருக்கும் தெரியாது. விஜயதாரணி என்ன சொல்லியிருந்தாங்க, அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அங்கே போய் சேரலையா, அவங்க என்ன பேசியிருந்தாங்க, இங்கே செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருந்தாரு, அதெல்லாம் வந்து ஸோ அவங்க நம்மக்கிட்ட பேசுறது வேறு, பின்னாடி நடக்கிற விஷயங்கள் வேறு. அதனால் திருநாவுக்கரசரை அகாமடேட் பண்ண பார்ப்பாங்க, திருநெல்வேலியில் ஓரளவுக்கு அகாமடேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தேனி தொகுதியை பொறுத்த மட்டும் அவங்க திமுக இந்த வாட்டி வாங்கிட்டாங்க. ஏன்னா போன வாட்டி ஈவி கேஸ்க்கு லேட்டாக தான் அதை கொடுத்தாங்க. அதனால் அவர் சரியான ஒரு பிரச்சாரம் பண்ண முடியல. இல்லாட்டி அந்த அலையில் அவர் வெற்றி பெற்றிருப்பார். பட் ஆனால் சரியான பிரச்சாரம் பண்ண முடியல. இந்த வாட்டி வந்து திமுக ஏன் அதை வாங்கினாங்கன்னா தங்கத்தமிழ்ச்செல்வன் நினைக்கிறேன். அவருக்காக தான் அதை வாங்கியிருக்காங்க. அவர் வந்து ஒரு நல்ல வின் பண்ணுற கேண்டிடேட்டாக இருக்கார். அதனால் இந்த வாட்டி தேனியில் வந்து என்னதான் ஓபிஎஸோட இன்வால்வ்மெண்ட்,
2019ல ஒரு கணிசமான ஓட்டுகளை பிரிச்சார் அவர்.
அவர் அமமுக இருந்தபோதே 1 லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கினாருங்க.
டிடிவி தினகரன் இருக்கும்போது.
ஸோ அதனால் இந்த வாட்டி திமுகவும் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு அவருக்கு இருக்குது. ஆனால் அங்கே டிடிவி இறக்கி விட்டாங்கன்னா தான் கொஞ்சம் பிரச்சனை வரும். ரொம்ப போட்டி ரொம்ப கடுமையாக போகும். டிடிவி நின்றாருன்னா கொஞ்சம் கடுமையாக போகும். மற்றபடி அவர் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு வாய்ப்பு திறந்திருக்கு. பொதுவாகவே இந்த தமிழ்நாடு கான்ஸ்டியூன்சிஸ் எல்லாமே சார் இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னா 3 காரணங்களால திமுகவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஒன்று வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டு வந்து சீமான், பாஜக, அதிமுகன்னு பிரியுது. திமுகவுக்கு எதிரான ஓட்டு பிரியுது. ரெண்டாவது வந்து இந்த கூட்டணி வந்து இன்டாக்டாக இருக்குது. 2019லேருந்து அது ஒரு நம்பிக்கை கொடுக்குற கூட்டணியாக இருக்குது. மோடி வேண்டாம்னு சொல்கிற ஒரு அழுத்தமாக சொல்கிற ஒரு கூட்டணியாக இருக்குது. மூணாவது வந்து இந்த திமுக கவர்மெண்ட்டு விமனுக்கு, பெண்களுக்கு செய்திருக்கிற பல திட்டங்கள்னால அதுக்கு ஆதரவான ஓட்டு வரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு மனோபாவம் இருக்குல்ல, அது வந்து மக்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல இருக்குது. ஆனால் அது எவ்வளோ தூரம் இருக்குன்னா தோல்வி அடைகிற அளவுக்கு இல்லை. உதாரணமாக 3 லட்சம் ஓட்டில் ஒரு தொகுதியில் வின் பண்ணாங்க வச்சுக்கோங்களேன். உதாரணமாக இதே எடுத்துக்கோங்க, நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் எடுத்துக்கோங்களேன். டிஆர் பாலு 4,84,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார்.
நீங்கள் ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு வச்சுக்கோங்க, 2 லட்சம் ஓட்டே போனால் கூட அவர் ஸ்டில் ஜெயிக்கிற லெவலில் தான் இருக்கார். ஸோ இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20-25 தொகுதிகளில் லீடிங் வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த லீடிங்லாம் குறைஞ்சா கூட ஸ்டில் வந்து ஒரு 70,000 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இந்த டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த திமுக கூட்டணி 40க்கு 40 ஒரு நம்பிக்கையை அவர் ஏன் சொல்கிறாருன்னா, சீஃப் மினிஸ்டர் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கிறதுனால தான் அவர் சொல்கிறார். இருந்தாலுமே வந்து இவங்க பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்திருந்து ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைத்திருந்தால் நிச்சயமாக வந்து திமுகவுக்கு ஒரு 10 தொகுதிகளில் வந்து பெரிய சவாலாக இருந்திருப்பாங்க.
இப்போ பிரதமரும் கூட இன்னைக்கு கோவையில் வந்து பேச இருக்கிறாரு, ரோட் ஷோ நடத்துகிறாரு.
அங்கே ஆமாம், அவர் தான் கோவையில் வர்றாரு. ஆமாம்,
தொடர்ந்து கோவை குறி வச்சு தான் பாஜகவினர் வேலை செய்கிறாங்க. அப்போ அங்கே வந்து அவங்க ரெண்டாவது இடம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது சார். ஏன்னா அவங்க ஏற்கனவே இந்த 98ல் அந்த கலாட்டா நடந்த பிறகு அந்த மதக்கலவரம் நடந்தது இல்லையா, அதுக்கப்புறமாவே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளர்ந்துட்டாங்க. Not only in Coimbatore, அவங்க திருப்பூர்லேயும் வளர்ந்துருக்காங்க, பொள்ளாச்சிலையும் வளர்ந்துருக்காங்க, அங்கே அந்த கொங்கு பெல்ட்லேயே வளர்ந்துட்டு வராங்க. அதனால் நம்ம ஒரேடியாக அவங்க ஒன்றுமே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் ஓட்டு பிரியும். இதில் கொங்கு மண்டலத்தில், மேற்கு மண்டலத்தில் ஓட்டு பிரியும் பொழுது இது பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கிறதுனால பெரும்பாலான கம்யூனிட்டி, அந்த கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியில் இருக்கவங்க அவங்க தான் ஒரு முக்கியமான ஓட் பேங்காக இருக்காங்க ஏடிஎம்கே. அவங்க வந்து இந்த சமயத்தில் வந்து மோடிக்கான ஓட்டை அவங்க போடுவாங்க. அண்ணாமலை அந்த ஏரியாவை சேர்ந்தவராக இருக்கிறதுனால அவங்க மோடி அப்போது வந்து அதிமுகவுக்கு கொஞ்சம் தான் ஓட்டு வரும். இதுவே அசம்பிளி எலெக்ஷனாக இருந்து வச்சுக்கோங்க 26, அப்போ வந்து எடப்பாடிக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி ஓட்டு கொங்கு வேளாளர் ஓட்டே பிரியும் பொழுது கொங்கு வேளாளருக்கு வெளியில் இருக்கிற அருந்ததி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஏற்கனவே டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டுருக்காங்க. அது தவிர வந்து மொழி சிறுபான்மையோர் இருக்காங்களா, நாயுடு போன்றவர்கள், கோயம்புத்தூரில் மலையாளிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, கேரளாலேருந்து செட்டில் ஆனவங்க. அந்த ஓட்டெல்லாம் பெரும்பாலும் சிபிஎம் வந்து அவங்க கம்யூனிஸ்ட்டு, அவங்களாம் திமுக நிற்க, ஏன் சிபிஎம் அங்கே வின் பண்ணுது, இதெல்லாம் தான் காரணம். ஸோ அதனால் வந்து அந்த வாய்ப்புகள் வந்து இந்த கொங்கு வேளாளர் ஓட்டே பிரியும் போது அதிமுகவுக்கு வந்து பெரிய வாய்ப்புகள் அங்கே இல்லை. ரெண்டாவது இடத்துக்கு 2 பேருக்கும் போட்டி நடக்கும். அதனால் இவங்க என்னதான் கட்சிகளை சேர்த்தா கூட இந்த கிரவுண்ட் லெவல் சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு எதிராகவே இருக்குது. இவங்க ஒன்றா இருந்தாங்கன்னா ஒரு ஃபைட் கொடுத்துருக்கலாம்னு என்னோட கருத்து. நீங்கள் 19 இருந்தீங்க, 21 இருந்தீங்க, இப்போ இருக்க வேண்டிய காலத்தில் நீங்கள் இல்லாத பிரிஞ்சு போகிறீங்க. எதுக்காக எடப்பாடி பிரிஞ்சாருன்றதே எனக்கு இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. சில போது எப்படி யோசிக்க வேண்டியிருக்குன்னா, ஒருவேளை திமுக சிறுபான்மையோர் ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாஜகவே இவரை செட் பண்ணி அமைச்சிருக்காங்களோன்னு.
இல்லை, இப்போதான் நீங்கள் சொன்னீங்கல்ல என்ஆர் காங்கிரஸ் பயப்படுறாரு, பிளவுபடுத்திடுவாங்கன்னு. அந்த பயம் எடப்பாடிக்கு இருக்கும்ல.
பிளவுபடுத்தி அது மாதிரி அது எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட பண்ணுவாங்க, அவங்க சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு ஏன்னா பாஜகவோட யார் சேர்ந்தாலுமே சொல்லுவாங்க, கட்சியை பொழந்துருவாங்க, பிரிச்சுருவாங்க, எடுத்துருவாங்க. அதனால தான் இந்த வாட்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் பிஜு ஜனதாதள் சேர்ற மாதிரி சேர்ந்து அவங்க சேரலாமா வேண்டாமான்னு இன்னும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் கூட்டணி செட் ஆகலை. ஏன்னா சேர்ந்தா அவங்களையும் வந்து ஏதாவது ஒரு கட்டத்தில் மெஹபூபா வந்து காஷ்மீரில் சேர்ந்தாங்க, அவனை அந்த அம்மாவை முதலமைச்சர் ஆக்கிட்டு என்ன பண்ணாங்க கடைசியில் அந்த அம்மாவை இறக்கி விட்டு கடைசியில் காஷ்மீரியே பொழந்துட்டாங்கல்ல இன்றைக்கி. அதனால் வந்து பாஜகவோட சேரும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து உங்களை எந்த நேரத்தில் எப்படி அவங்க வந்து சைட்லைன் பண்ணுவாங்க, அதிகாரத்தில் அவங்க கூட சேர்ந்து உட்காந்த பிறகு அவங்க பல விதமான வேலைகள் செஞ்சு உங்களை வந்து டிஸ்லாஜ் பண்ணிடுவாங்க. அது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குது. அதுதான் வந்து என்ஆர் காங்கிரஸுக்கு இன்றைக்கி நடக்க போகுது. ஆக்சுவலாக நாளைக்கு மோடி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா என்ன ரங்கசாமி சிஎம்மாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலாக
பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு, தென் மாநிலங்களில் பாஜகக்கான ஆதரவு அப்படின்றது அபரிமிதமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீப காலங்களில் அதிகமாக தென் மாநிலங்களுக்கு தான் அவர் பயணம் செய்திருக்கிறாரு. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு அதிக முறை வந்திருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து அதிக முறை வந்து ட்ரை பண்ணுறதுல வந்து யாரும் நம்ம ஆட்சேபிக்க முடியாது. ஒரு அரசியல்வாதின்ற முறையில் வர்றாரு. பட் அவருக்கு வந்து இங்கே ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகிருக்கா இல்லையான்றதான் பாயிண்ட். அண்ணாமலை தலைமையில் இருக்கிற கட்சி ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படி அண்ணாமலை வந்து அவ்வளோ தூரம் பாடுபட்டிருக்காரு, அதனால் வந்து வளர்ந்துருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் எவ்வளோ வளர்ந்துருக்குன்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். அதாவது வந்து ஜெயலலிதா இருந்தவரையும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்ட அந்த உயர்ஜாதி மக்கள் இருக்காங்கல்ல, அந்த உயர்ஜாதி மக்கள் இந்துத்துவா ஓரளவுக்கு ஆதரிக்கிறவங்க, ஆனால் திமுகவோட கடும் எதிர்ப்பாளர்கள். இவங்க வந்து ஒரு 8% ஒரு குள்ள அவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. இப்போ ஜெயலலிதா இறந்து போன பிறகு எடப்பாடியை நம்பி அவங்க ஓட்டு போட தயாராக இல்லை. அவங்க வந்து அப்படியே பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க. உயர்ஜாதி ஆட்கள் அவங்கெல்லாம், உயர்ஜாதியை not only பிராமணர்கள், வேறு வேறு உயர் ஜாதியில் இருக்கிறவங்க, அவங்க அப்படியே பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க. இன்றைக்கி நான் பல ஊர்கள்லேருந்து வர தகவல் அந்த உயர் ஜாதிகள் எப்படி தான் போகிறாங்கன்னு தெரியுது ஆக்சுவலாக. ஸோ அவங்க வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. ஸோ எடப்பாடிக்கு வந்து ஒரு 8% ஓட்டு குறையுது, அதில் வேறு 8% ஓட்டு குறையுது, அது பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து பாஜக சோஷியல் மீடியாவில் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது வளர்ந்துருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கொடுக்குது. அப்புறம் ஆட்களை திரட்டுறாங்க, கூட்டத்துக்கு ஆட்களை திரட்டுறாங்க. பெரும்பாலும் ஹிந்தி பேசுகிறவங்களை திரட்டுறாங்க. ஹிந்தி பேசும்போது ஹிந்தியில் பேசினா கை தட்டுறாங்க. அது மாதிரிலாம் அந்த கூட்டம் அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அதனால் வந்து அண்ணாமலையோட அந்த எஃபர்ட்டு, பாஜக வளர்த்த எஃபர்ட்டு, பிரதமர் எதிர்பார்க்குற மாதிரி சவுத்தில் வந்து நாங்கள் செல்வாக்கோட வளர்ந்துருக்கோன்ற விஷயம் இருக்குல்ல, நிச்சயமாக அவருக்கு கூட்டம் வருதுன்றது ஒரு விஷயத்தை வச்சு அவங்க இடத்த பிடிப்பாங்களான்றதை நம்மளால் ஊகிக்க முடியாது. கர்நாடகாவில் இந்த வாட்டி காங்கிரஸ் வந்து ஈக்குவலாக ஃபைட் கொடுப்பாங்க. போன வாட்டி மாதிரி 25க்கு 25லாம் 27 25லாம் வாங்கி போனாங்க. அதெல்லாம் இந்த வாட்டி சான்ஸே கிடையாது. தெலுங்கானாவில் 17 இடத்துல வந்து அவங்களுக்கு சான்ஸே கிடையாது. அதுலேயும் ரொம்ப நான் போன வாட்டி 4 வாங்கினாங்க, இந்த வாட்டி குறைய சான்ஸ் இருக்குது. அங்கே ஜெகன்மோகன் விஷயத்தில் கூட தெலுங்கு தேசத்தோட கூட்டணி அமைச்சா கூட ஸ்வீப்லாம் பண்ணுற அளவுக்குலாம் சான்ஸ் கிடையாது. தமிழ்நாட்டிலையும் வந்து திமுக கூட்டணி பலமாக இருக்கிறதுனால சான்ஸ் கிடையாது. அவங்களுக்கு நார்த்தில் வந்து சில இடங்கள்லாம் குறையும்னு நினைக்கிறாங்க. உதாரணமாக குஜராத்தில் வந்து ஆம் ஆத்மி காங்கிரஸ் வந்து கூட்டணி இருக்குல்ல, அது அவங்களுக்கு அங்கே சில இடங்களை குறைக்கும்னு நினைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா. ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் ப்ளஸ் ஆம் ஆத்மி ஓட்டை கூட்டினா கிட்டத்தட்ட பாஜகவுக்கு ஃபைட் கொடுக்குற மாதிரி வருது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு வேளை டஃப்பாக இருக்குமோன்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனாலும் குஜராத் வந்து பிரதமரை கைவிடாதுன்னு உறுதியாக நம்புகிறாங்க. இருந்தாலும் ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. அதான் சில மாநிலங்களில் அவங்களுக்கு யோசிக்கிறாங்க. ராஜஸ்தானில் சட்டமன்றத்து பொது தேர்தல் முடிஞ்சு ஒரு மாதத்தில் நடந்த இடைத்தேர்தலில் பாஜக தோற்றுது.
ஏன் தோத்துதுன்னு அவங்களுக்கே தெரியல. ஒரு மந்திரியே தோக்குறாரு. எப்படி தோக்குறார்? மந்திரியே தோக்குறாரு. அப்போ அவ்வளோ தூரம் வந்து இதாக இருந்ததுன்னா மந்திரி தோக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அவர் மந்திரியாக பதவி ஏற்றுட்டார் சார். பதவி ஏற்றுட்டு எலெக்ஷனில் நிற்கிறார். ஒரு மாதத்தில் தோக்குறாரு சட்டமன்ற எலெக்ஷனில். அப்போ பீப்புள் எந்த அடிப்படையில் ஓட்டு போடுறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. அதனால் நார்த்தில் அவங்களுக்கு இந்த வாட்டி அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் சேர்த்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அங்கே சீட்டு குறையுமா குறையாதான்றது ஒரு பெரிய இதாக இருக்குது. ஹரியானாவில் கூட்டணி கட்சி அவனை விட்டு போயிட்டாங்க, அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் அவங்க யோசிக்கிறாங்க என்னடா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அதனால் சவுத்தில் வந்து ஏதாவது மேக்கப் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க நினைக்கிற அளவுக்குலாம் சவுத்தில் மேக்கப் பண்ண முடியாது என்பது என் கருத்து.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.